மருக்குலாவிய என துவங்கும் திருவிடைக்கழி Thirupugazh. மருக்குலாவிய மலரணை கொதியாதே, நறுமணம் கமழும் மலர்படுக்கை கொதித்து சூடு தராமலும், வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே, வளர்த்த தாயும் சுற்றத்தாரும் வசைமொழிகளை பேசாமலும், கரு குலாவிய அயலவர் பழியாதே, கரு காரணம் வைத்துக் கொண்டு குலாவிய நட்பாடின அல்லது கருக்கு உலாவிய புத்தி கூர்மை கொண்ட அயலார்கள் பழிச்சொல் கூறாமலும், கடப்ப மாலையை இனி வர விட வேணும், நீ உனது கடப்ப மலர் மாலையை இனி அனுப்பி வைக்க வேண்டுகிறேன். தரு குலாவிய கொடியிடை மணவாளா, கற்பக விருட்சத்தின் கீழ் விளங்கிய கொடி போன்ற இடையை உடைய தேவசேனையின் மணவாளனே, சமர்த்தனே மணி மரகத மயில் வீரா, சமர்த்தனே மணி நிறம் மரகத நிறம் கொண்ட மயில் வீரனே, திருக்குறா அடி நிழல் தனில் உறைவோனே, திருக்குறா மரத்தின் அடிநிழலிலே வீற்றிருப்பவனே, திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளே, திருக்கையில் வேல் ஏந்தின திருவுருவம் அழகுள்ள பெருமாளே, கடப்ப மாலையை இனி வர விட வேணும்.
மறு குலாவிய மலரனை கொதியாதே வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே கரு குலாவிய அயலவர் பழியாதே கடப்ப மாலையை இனி வரவிட வேணும் தரு குலாவிய கொடியிடை மணவாளாம் சமர்த்தனே மணி மரகத மயில் வீரம் திருக்குறாவடி நிழல் தனில் உறைவோனே திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளே கடப்ப மாலையை இனி வரவிட வேணும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ நம் செய்ய. வணக்கம்.